Athira Junction இல் ஆரோக்கியமான சமையல்ன்ற வரிசையில் சிறுதானிய அரிசியான சாமை அரிசியை வச்சு இனிப்பு பனியாரம் செஞ்சுருக்கோம். சிறுதானியங்கள் எல்லாமே இருதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. உடல் எடை குறைக்க ரொம்ப வசதியாக அது பயன்படும். அது மாதிரி உடலில் உள்ள சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். குழந்தைகளுக்கு மேலும் அவர்களோட உடல் வளர்ச்சிக்கு இது மிகவும் நல்லது. Athira Junction இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அந்த லிங்க்கை எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த இனிப்பு பனியாரம் செய்கிறதுக்கு நல்ல நயமான saamai arisi 200 கிராம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதோட உளுந்து சேர்த்து அரைக்க போகிறோம். அது வந்து ஒரு அரை டம்ளர் அளவு, அதாவது 80-85 கிராம் அளவுக்கு உளுந்து, 100 கிராம் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதோட இனிப்புக்கு 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பாகு வெல்லம், நயம் வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு அதிகமாக சேர்ப்பிங்கன்னா கூட 100 கிராம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவருக்காக ஏலத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுந்தோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுருங்க. பச்சரிசியை சிறுதானியத்தோடு சேர்த்துருங்க. இது ரெண்டையுமே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. மினிமம் 2 தடவையாவது நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வைக்கலாம். ஊற வைக்கும் போது ரொம்ப தண்ணி வச்சு ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஊறாது. அதனால் கரெக்டான அளவு தண்ணி வச்சு இந்த மாதிரி ஊற வச்சிடுங்க. குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு உளுந்தும் வெந்தயமும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் போட்டு உளுந்து வெந்தயத்தை அரைக்க போகிறோம். நல்லா கையை உள்ளே விட்டு எடுத்து விட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சாதான் பனியாரம் ஊற்ற வசதியாக இருக்கும். தண்ணி ஆயிடுச்சுன்னா பனியாரத்தை திருப்பி போட முடியாது. உளுந்து வெந்தயம் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சதுக்கப்புறம் சிறுதானியத்தையும் அதோடு சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவாகவே ஊற்றுங்க. இப்போ வந்து இனிப்புக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க 1/4 கிலோ வெல்லத்தை தண்ணி ஊற்றி நல்லா 10-15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மாவை நல்லா கெட்டியான பதத்துக்கு தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மாவு ரெடி. இதோட நாம் 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்க அந்த கெட்டியான பாகை எடுத்து வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் குருமணல்லாம் இதில் சேராமல் இருக்கும். இப்போ பாகை வந்து அப்படியே ஃபுல்லாக ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து கிளறணும். அதுக்கு ஏதுவான கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளைப்பாகு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. மாவு வந்து பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம எல்லா பாகையும் ஊற்றிட்டோம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. பனியார குழியை அடுப்பில் வச்சுட்டு நெய் அல்லது எண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். குழி நல்லா சூடாகவும் நீங்கள் அதில் மாவை ஊற்றுங்க. கரெக்டான அளவுக்கு ஊற்றுங்க, ரொம்ப நிறச்சி ஊற்றிடாதீங்க. வேக வேக மாவு வந்து உங்களுக்கு வெளியில் வந்துடும். இப்போ வந்து அதே மாதிரி நீங்கள் மாவு மேலே எண்ணெய் இல்லாட்டி நெய் எதுனாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பபுள்ஸ்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி வருது அப்படின்னா பனியாரம் வேக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போது நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு திருப்ப வந்துடும். ஆக்சுவலாக கொஞ்சம் குழி பனியாரன்றப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஆனால் ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி எல்லா பணியாரத்தையும் நீங்கள் திருப்பி போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் வச்சதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா பணியாரம் ரெடி. நீங்கள் உடனே இதை ஹாட் பாக்ஸில் போட்டுருங்க. ஏன்னா மற்ற பச்சரிசியில் செய்கிற மாதிரி இருக்காது. இது சிறுதானியன்றனால அதை விட கொஞ்சம் திக்னஸ் கூட இருக்கும். ஸோ சூடாக சாப்பிட தான் இது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.